र नो र नो रे रे ना ना आ री ना रे नो पिया को मना मानत नाही रे, पिया को मना मानत नाही रे पिया को मना मानत नाही रे। बिनती करते मैं तो हार गई रे, बिनती करते मैं तो हार गई रे। पिया को मनानत नाही रे। रे बिनती करूं पैया परूं, बिनती करूं पैया परूं, जाओ तो वारी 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 रे। बिनती करते मैं तो हार गई रे। पिया को मनानत नाही रे पिया को मना, पिया को मना, पिया को मना मानत नाही रे। रे नो र ना र ना ना रे नो रे नो। Dim dum da na da dim da na na dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di ya na da dim dum da na da dim da na dim dum da na da dim da na dim dum da na da na dim da na da dim da na na da na dim da na da dim da na da na da di ya தி ர த ந த ந தீம் த ந த தீம் த ந ந த ந த தி ர தி ர த ந ந த தீம் த ந ந த ந த தி ர த ர த ர த ர தீம் தோம் த ந த தீம் த ந ந தீம் தோம் த ந. ஆ தீம் தோம் த ந த தீம் த ந தீம். சரி க ம ம க ரி க ம ப த நி ச நி த நி த த நி த ச நி த நி ச ரி க ரி ச நி ர ச நி த நி ச நி த ம ம க ரி த நி ர ச தீம் தோம் த ந த தீம் தோம் த ந தீம் தோம் த ந தீம் தோம் த நா நா.
ஸ்ரீ உடையவர் கோட்டையில் ஆடிப்பூரம் ஆண்டாள் நாச்சியாருடைய நட்சத்திரமான திருவாடிப்பூரத்தை முன்னிட்டு நம்ம உடையவர் கோட்டையில் குழந்தைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த குழந்தைகள் தினத்தில் ஆண்டாள் நாச்சியாருடைய வைபவம் மற்றும் நமது உடையவர் கோட்டை நடைபெறும் பரதநாட்டிய வகுப்பு, அந்த பரதநாட்டிய வகுப்பின் புதிய ஆரம்ப விழா நடந்துட்டு இருக்கு, வகுப்பு நடந்துட்டு இருக்கு. இந்த பிள்ளைங்கெல்லாம் நம்ம உடையவர் கோட்டையில உடைய பரதநாட்டிய வகுப்புல பயிற்சி எடுத்த குழந்தைகள். இந்த பரதநாட்டிய விழாவின் முக்கிய நிகழ்வு என்னன்னா, அவங்க ஆசிரியரை பத்தி நான் கண்டிப்பா சொல்லணும். அவங்க பேரு சரண்யா. இந்த கிராமத்துல எத்தனையோ பேர் பரதநாட்டிய வகுப்பு எடுக்கிறதுக்காக நான் சொல்லியிருந்தேன். ஆனா எல்லாரும் வந்தாங்க, பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, இவ்வளவு தூரம் வந்து எடுக்கிறது பெருசு இல்லை, நாங்க நிறைய சம்பாதிக்கணும், சம்பாதிக்கிறதுக்கு தான் எங்களுடைய நோக்கம், அதுக்காக தான் இந்த கலையை நாங்க கத்துக்கிட்டு அதை பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். இருக்கிறத ஓப்பனா என்கிட்ட பேசினாங்க. நிறைய பேர் என்கிட்ட வாய்ப்பு வந்து கேட்டாங்க. ஆனா எல்லாரையும் நான் கவனிச்சேன், யாருக்கும் வாய்ப்பு தரல. எல்லாரையும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். குறைந்தது என்னை சந்திச்சது ஒரு ஒன்பது பத்து பேர் கிட்ட சந்திச்சாங்க. தெலாவூர்ல இருந்து, கும்மிடிப்பூண்டியில இருந்து, கவரப்பேட்டை, சென்னையில இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. பரவாயில்ல சாமி, இவ்வளவு தூரம்னாலும் பரவாயில்ல, நாங்க வந்து எடுக்கிறோம்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா என்னாச்சு, விட்டுறா, அது சாமி திட்டுது. எல்லாரும் வந்து கேட்டாங்க, ஆனா யாருக்கும் வாய்ப்பு கொடுக்கல. ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும் என்னை பார்த்து, சாமி நான் வந்து இங்க எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களையும் கவனிச்சேன். அந்த ஒன்பது பேர் சொன்ன வார்த்தைக்கும் அந்த அம்மா சொன்ன வார்த்தைக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. எங்கம்மா எடுப்பேன்னு, இந்த பில்டிங் அப்போ கிடையாது, இந்த பில்டிங் கிடையாது, முன்னாடி மாட்டு கொட்டகை கோசாலை இருந்தது. எங்கம்மா எடுப்பேன், எங்க சொல்லிக் கொடுப்பேன்? ஒன்னும் இல்லை சாமி, இந்த கோசாலை போதும், அந்த மாடு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நான் சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. மனசுக்கு ரொம்ப ஒரு நிறைவா இருந்தது. இவங்க தான் சரியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிம்மா வாய்ப்பு வரும்போது நான் சொல்றேன் உங்களுக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தேன். அவங்க மாட்டு கொட்டைகளை எடுக்கணும்னு கோ சாலையில எடுக்கணும்னாங்க. ஆனா பெருமாளுடைய அனுகிரகம், ராமானுஜர் அனுகிரகம், இந்த கட்டிடத்தை நம்ம வாசுகி சிங்கார ஐயா கட்டி கொடுத்தாங்க. இந்த இடத்த கட்டி முடிச்சதும் முதல்ல அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்க வாங்கம்மா, இங்க வகுப்பு எடுங்கம்மான்னு சொன்னேன். இன்னி வரைக்கும் ஒரு நாள் சனிக்கிழமை தவறாம இந்த குழந்தைங்களுக்கு கிளாஸ் சொல்லி தராங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு முழு ஒத்துழைப்பு யாருன்னா அவருடைய கண அவங்களுடைய கணவர் சங்கர். உண்மையிலேயே சங்கருக்கு தான் ஒரு பெரிய கைத்தட்டல் பாராட்டுங்க தெரியுங்க. அவ்வளோ உடம்பு முடியலன்னா கூட அந்த கிளாஸை வந்து எடுக்கக்கூடிய சரண்யா, இவங்க தான் சரண்யா. இந்த நாட்டிய கலா கேந்திராவுடைய ஆசிரியர். இந்த நாட்டிய பள்ளியுடைய பேரை நான் இன்னும் சொல்லாம இருக்கிறதுக்கு காரணம்னா, அந்த பேரை இன்னைக்கு தான் புதுசா நாங்க வைக்க போறோம். இதுக்கு முன்னாடி அதாவது குழந்தை பிறந்துருச்சு, ஆனா பேர் வைக்கல. அந்த குழந்தைக்கு பேர் வைக்காம என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த குழந்தைக்கு இப்பதான் பேர் வைக்கிறோம். ஆனா குழந்தை எப்பயோ பிறந்துருச்சு. காரணம் காரியம் இல்லாம எதுவும் நடக்காது. ஆனா காரண காரியத்தோட பெருமாளுடைய அனுகிரகத்துல இன்னைக்கு ஆடிப்பூரத்துடைய ஸ்பெஷல் ப்ரோக்ராமே என்ன தெரியுங்களா, இந்த குழந்தைங்களுடைய பரதநாட்டிய நிகழ்ச்சி தான். இதே மாதிரி இங்க இருக்கிற பிள்ளைங்களுக்கு சொல்றேன், ஆம்பளை பசங்க கூட இந்த பரதநாட்டியத்தை கலந்துக்கலாம். யாருக்கு ஆசை இருக்கோ அவங்க கிளாஸ்ல ஜாயின் பண்ணுங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கும் சொல்றேன், நீங்களும் இந்த வகுப்புல ஜாயின் பண்ணுங்க. மாசமான ஒரு சிறு தொகை, ஏன்னா சும்மாலாம் இந்த கலையை சொல்லி கொடுக்க கூடாது. இந்த ஊர்ல நான் வந்து தான் எல்லாத்தையும் கெடுத்துட்டேன், எது எடுத்தாலும் எல்லாத்தையும் சும்மா கொடுத்துட்டேன். அதனால அது பழக்கமா போச்சு. ஆனா இந்த கலையாகப்பட்டது ஏதாவது ஒரு குரு தட்சணை கொடுக்கணும். அந்த சிறிய தட்சணையோட அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அற்புதமான ஒரு கலை, இறைவனை நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரே கலை, இறைவனே ரசிக்கக்கூடிய ஒரு கலை, இறைவனே ஆடக்கூடிய ஒரு கலை இந்த பரத கலை. இது இல்லாம எதுவுமே கிடையாது. ஆண்டவனே மயங்கக்கூடிய அற்புதமான இந்த கலையாகப்பட்ட இந்த கலையை நமது சரண்யா அவர்கள் ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா, அப்படின்னு இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா நான் யாருக்குமே வந்து வெளியில ஓப்பன் பப்ளிசிட்டி கொடுக்கவே இல்லை. மைக் போட்டு அனௌன்ஸ் பண்ணல, எதுவுமே பண்ணல. ஏன் பண்ணலைன்னா, இன்னைக்கு ஆடிப்பூரத்துக்கு யாரு ஆத்மார்த்தமா வராங்களோ மெசேஜ் மட்டும் தான் நான் போட்டேன். இன்னைக்கு நான் கும்பல் சேர்க்கறதுக்கு எனக்கு ப்ரோக்ராம் இல்லை, எல்லாரும் அனுபவிச்சு ஆனந்தமா ரசிக்கக்கூடிய நிகழ்ச்சி. அதனாலதான் வந்து இந்த இடத்துல வைக்கும் போது லிமிட்டட், இன்னும் ஒரு நூறு பேர் வந்தா உட்கார வைக்க இடம் இருக்காது, எல்லாருக்கும் சிரமமா இருக்கும், உங்களுக்கும் சிரமமா இருக்கும், எங்களுக்கும் சிரமமா இருக்கும். அதனால நான் என்ன பண்ணேன், இது சில்ட்ரன்ஸ் டே, குழந்தைங்களுடைய இது முக்கியமானவங்க. அதுலயும் இன்னைக்கு ரொம்ப மிகவும் பாராட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, முதல் முதல் உடையவர் கோட்டை அறங்காவலர் குழு தேர்வானவர்கள் அவர்கள் நடத்தும் முதல் நிகழ்ச்சி, அவங்களுக்கு ஒரு கிளாப்.
இன்றைய தினம் இந்த அறங்காவலர் குழுல புதிதாக தேர்வு செய்யப்பட்டவர்களை இந்த நிகழ்ச்சியில நான் அறிமுகப்படுத்த போறேன். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லாதனால இன்னைக்கு அறிமுகப்படுத்த போறேன். அந்த அறங்காவலர் குழுவை சார்ந்தவர்கள் ஒன்று கூடி அவங்களே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உண்மையில சொல்றேன், நான் ஒண்ணுமே பண்ணல. நான் அமைதியா நேற்றுல இருந்து எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிறேன். எது சரியா நடக்குதா சரியா நடக்கலையான்னு மட்டும் தான் நான் கண்காணிச்சிட்டு இருக்கேன். வேற நான் எதுவுமே பண்ணல. அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல். அடுத்தது இந்த நிகழ்ச்சிக்காக நேற்று முதல் இன்று வரை அரும்பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய சிஷ்ய பிள்ளைங்க சஞ்சய், தருண், சூரஜ், தீபக், ஹரீஷ், அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு.